கயிலாய யாத்திரை, சீன கட்டுப்பாடுகள் மற்றும் நேபாளத்தின் சுற்றுலாத்துறையின் வீழ்ச்சி. கைலாயம் மற்றும் மானசரோவரின் புனிதத்தையும் முக்கியத்தையும் பற்றி. கைலாயம் மலை, மவுண்ட் கைலாஷ் மற்றும் மானசரோவர் ஏரி, லேக் மான்சரோவர் புனித தலங்களாக உலகம் முழுவதும் போற்றப்படும் இடங்கள். இமயமலையில் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தெட்டு மீட்டர் உயரத்தில் உள்ள கைலாயம் இந்து, பௌத்தம், ஜைன மதம் மற்றும் பான்மொழி திபெத்தியவாதிகளுக்கு புனிதமான இடமாக விளங்குகிறது. நான்கு முக்கிய நதிகள் சிந்து, இண்டஸ், சத்லஜ், சுத்லேஜ், கர்னாலி, கர்னாலி மற்றும் பிரம்மபுத்திரா, பிரம்மபுத்திர ஆகியவை இங்கிருந்தே உருவாகின்றன. இந்த மலை சிவபெருமானின் சபை என கருதப்படும் இடமாக உலகத்தின் பல பக்தர்களையும் ஆண்டாண்டு காலமாக ஈர்த்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை இந்தியா, நேபாளம், சீனா மற்றும் பிற நாடுகளில் இருந்து பக்தர்கள் இங்கு புனித யாத்திரை மேற்கொள்கின்றனர். சீன கட்டுப்பாடுகளின் தோற்றம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டில் கைலாயம் மற்றும் மானசரோவருக்கு யாத்திரை செல்ல சீன அரசு அனுமதியை வழங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு இந்தியா சீனா இடையே அமைதி பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் பக்தர்கள் யாத்திரை மேற்கொள்ள உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு இந்தியா சீனா போருக்குப் பின்னர் இந்த இடத்திற்கான அணுகல் முழுமையாக தடை செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு இந்திய பக்தர்களுக்கு மீண்டும் யாத்திரை அனுமதி வழங்கப்பட்டது. கொரோனாவின் தாக்கம். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்று பரவலால் மூன்று ஆண்டுகளுக்கு சீன அரசு கைலாய யாத்திரையை முழுமையாக நிறுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் யாத்திரை மீண்டும் திறக்கப்பட்ட போதும் கடுமையான கட்டுப்பாடுகளை சீனா திணித்து வருகிறது. புனித யாத்திரை மேற்கொள்ள இந்திய பயணிகளுக்கு அனுமதி மிகக் குறைவாக வழங்கப்படுகிறது. பயண ஆவணங்கள் மற்றும் சான்றுகள் பெற கடினமான நடைமுறைகள் விதிக்கப்பட்டுள்ளன. நேபாளத்தின் சுற்றுலாத்துறையின் பொருளாதார வீழ்ச்சி. நேபாளத்தின் சுற்றுலா பொருளாதாரம் கைலாய யாத்திரையின் மீதுதான் பெரிதும் நம்பியிருந்தது. ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை பக்தர்கள் கைலாயம் செல்லும் யாத்திரை மூலம் நேபாளத்தின் ஹோட்டல்கள், டூர் ஆபரேட்டர்கள், விமான சேவைகள் மற்றும் ஹெலிகாப்டர் சேவைகள் போன்ற துறைகள் லாபம் பெற்றன. ஆனால் சீன கட்டுப்பாடுகளால் இந்திய பயணிகளின் வருகை மிகத்தகு குறைந்துள்ளது. சுற்றுலா வருவாய் இழப்பு. பல மில்லியன் டாலர்கள் அளவிலான வருவாயை நேபாளம் இழந்துள்ளது. வணிக சிக்கல்கள், போர்ட்டர்கள், போக்குவரத்து சேவைகள் மற்றும் சுற்றுலா நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பயணத் தடைகள் மற்றும் அதன் விளைவுகள். சீனாவின் கட்டுப்பாடுகள். திபெத்தை வழியாக பயணிக்க கடுமையான விதிமுறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. தனிநபர் அனுமதிக்கும் முறைமையும் குழு பயணிகளுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளும் பயணச் செலவுகளை அதிகமாக்கியுள்ளது. இந்திய பக்தர்களின் குறைந்த வருகை. இது நேபாளத்தின் பொருளாதாரத்துறையில் தொடர்ச்சியான வீழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளூர் தொழில்துறைகளையும் பாதித்துள்ளது. தீர்வு கண்டறியும் முயற்சிகள். நேபாளத்தின் சுற்றுலாத்துறையை மீட்டெடுக்க தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தல்.
இந்தியா மற்றும் நேபாளம் இணைந்து சீனாவுடனான புவிசார் அரசியல் சிக்கல்களை சமாளிக்க வேண்டும். பக்தர்களுக்கு கைலாயம் செல்ல மேலும் சலுகைகளை வழங்க உத்தரவாதம் பெற வேண்டும். சுற்றுலா சார்ந்த சேவைகள் மேம்படுத்தல், பாதுகாப்பு நடவடிக்கைகள், செலவுகளை குறைத்தல் போன்ற மாற்றங்களை அமல்படுத்துதல் பக்தர்கள் மற்றும் சர்வதேச சுற்றுலா பயணிகளின் நம்பிக்கையை மீட்டெடுக்க உதவலாம். அந்தர்கோள சுற்றுலா திட்டங்கள். திபெத்துக்கு மாற்றாக நேபாளத்தின் உள்ளூர் புனித மற்றும் சுற்றுலா தளங்களை முன்னிலைப்படுத்துதல். கைலாய புனித யாத்திரை மீண்டும் முழுமையாக செயல்படுவதால் நேபாளத்தின் சுற்றுலா மற்றும் பொருளாதார துறைகள் மீண்டு வர முடியும். இது இந்தியா, நேபாளம் மற்றும் சீனாவுக்கு பெரிய அளவில் ஒத்துழைப்பையும் நன்மைகளையும் ஏற்படுத்தும். இத்தகைய புனித இடங்களுக்கு கட்டுப்பாடுகளை குறைப்பது மட்டுமின்றி பக்தர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இடையேயான அனுபவத்தை மேம்படுத்துவதும் முக்கியமாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.